வன்முறையால் பாதிக்கப்பட்ட லடாக்கில் ஊரடங்கு உத்தரவுகள் தளர்வு. 20 நாட்களுக்கு பிறகு பள்ளி கல்லூரிகள் மீண்டும் திறப்பு. முடக்கப்பட்ட இணைய சேவை மீண்டும் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் இன்று தொடங்குகிறது வடகிழக்கு பருவமழை. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் தொடர் மழையால் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் நள்ளிரவு முதல் கனமழை. அணைக்கட்டு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தல். மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. சென்னை கொளத்தூரில் 111 கோடி ரூபாய் மதிப்பில் துணை மின் நிலையத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார் முதலமைச்சர் MK Stalin. திராவிட மாடல் அரசின் 5 ஆண்டு சாதனைகள் குறித்த காணொலி ட்ரோன்கள் மூலம் வானில் ஜொலிப்பு. வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் விதிகளை கடுமையாக்கி சம்பளதாரர்களை தண்டிக்கிறது மோடி அரசு. எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம். தொழிலாளர்களின் கடின உழைப்பால் சேமித்த பணத்தை முடக்குவது மனிதத்தன்மையற்ற செயல் என்றும் குற்றச்சாட்டு. இந்திய பெருங்கடல் பகுதியில் இந்தியா இங்கிலாந்து கடற்படை விமானங்கள் போர் பயிற்சி. F-35B மற்றும் சுகோய் 30 MKI Jaguar போர் விமானங்கள் பங்கேற்பு. புதுக்கோட்டையில் மீனவ கிராமத்தில் பேரிடர் கால மீட்புப் பணி ஒத்திகை பயிற்சி. செயல்முறை விளக்கம் அளித்த தீயணைப்புத் துறையினர். தீப ஒளி பண்டிகையை ஒட்டி ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் குறைப்பு. சென்னை மதுரை இடையேயான கட்டணம் 2500 ரூபாய் மட்டுமே வசூலிக்க முடிவு. சென்னை நெல்லை இடையேயான கட்டணம் 3000 ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்படும் என அறிவிப்பு. நில விவகாரத்தில் தனியார் பட்டா நிலத்திற்குள் புகுந்து அடாவடித்தனம் செய்த விவகாரம். நித்யானந்தா மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீதான வழக்கை 3 மாதத்தில் முடிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. கரூர் விவகாரத்தில் சட்டமன்றத்தில் ஆணித்தரமாக பேச முடியாத பழனிசாமி சட்டமன்றத்திற்கு வெளியே பயில்வான் வேடம் போட்டிருப்பதாக அமைச்சர் ரகுபதி விமர்சனம். தீப ஒளி திருநாளை முன்னிட்டு இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கம். சென்னையில் கிளாம்பாக்கம், கோயம்பேடு, மாதவரத்தில் இருந்து பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிப்பு.
போர்ட்டோரிகோ அணிக்கு எதிரான நடப்பு ரீதியிலான கால்பந்து போட்டியில் அர்ஜென்டினா அபார வெற்றி. அதிக அசிஸ்டுகள் செய்து லயோனல் மெஸ்ஸி புதிய உலக சாதனை படைத்தார்.